ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாரத்தின் கடைசியில இறுதியில வெள்ளிக்கிழமை நைட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மூணு நாளும் சந்திராஷ்டமம். முதல் அஞ்சு நாட்கள் நல்லா இருக்கு. ஆறு ஏழு எட்டாம் இடங்கள்ல சந்திரன் இருக்கிறார். வெள்ளிக்கிழமை ஆரம், அதாவது வாரத்தின் ஆரம்பத்திலேயே ஆறாம் இடத்துல பௌர்ணமி அமைப்புல சந்திரன் இருப்பது ஒரு யோகத்தை குறிக்கக்கூடிய ஒன்று. நான்காம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் அவர் மறைகிறார் என்பதும் ஒரு நிலையில பாத்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் கூட அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் எல்லாம் கொடுக்காதுங்க. செலவுகள் இருந்தாலும் கூட அதற்கேற்ற மாதிரி வருமானங்கள்லாம் இருக்கும். நான்காம் அதிபதி உச்சத்தில் இருப்பதால் அம்மாவோடு கருத்து வேற்றுமைகள் கொண்டிருந்தவர்கள், அம்மாவால மன கஷ்டம் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்ற மாதிரியான இருந்த இது இருந்தவங்க, தாயுடைய சொத்துக்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், அம்மாவுடைய சீதனம் தாய் விட்டு சீதனம் வராதவர்கள், இது எல்லாருக்குமே இந்த சித்திரை மாதம் முழுவதுமே நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்துல திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாளுமே கடன் நோய் தொல்லைகள் இருக்காது. எதிரிகளை ஜெயிக்க முடியும். உங்களை வந்து தேவையில்லாம எதிர்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் ஒரு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சரி, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மூணு நாளும் சந்திராஷ்டமம். வெள்ளிக்கிழமை காலையில எட்டு மணி இருபத்தோரு நிமிஷத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருது. பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில எட்டு மணி இருபத்தோரு நிமிடத்திற்கு ஆரம்பிக்கின்ற சந்திராஷ்டமம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் முடியுது. சந்திராஷ்டமத்துல ஏதாவது கஷ்டங்கள் இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருவின் வீட்டுல அப்பதான் பௌர்ணமியை விட்டு விலகின அமைப்புல இருக்கிறார். சந்திராஷ்டமத்துல கூட பெரிய கஷ்டங்கள்லாம் வராதுங்க. ராசிநாதன் பரிவர்த்தனை அமைப்புகளில் இருப்பது, ராசியில அங்கே இவர் வலுவாக இருப்பது, சுக்க குரு வலுவாக இருப்பது, மிக மிக முக்கியமாக மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருப்பது கொஞ்சம் மனோதைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அந்த வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் பெரிய அளவுல கஷ்டத்தை கொடுக்காது. ஒரு உத்வேகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நல்லதொரு நாளாகவே நல்லதொரு வாரமாகவே அமைந்திருக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு பளிச்சுன்னு முடிவெடுக்கக்கூடிய நல்ல அமைப்புகள்லாம் உண்டு. ஆகவே எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, ஒரு உற்சாகமாகவே இருப்பீங்க. பெரிய அளவுல கடன் தொல்லைகள் இல்லாத நல்ல வாரம் இந்த வாரம்.